மே 21 வரலாற்றில் இன்று. 878இல் சிசிலி சிராக்சு நகரை முஸ்லிம்கள் கைப்பற்றினர். 996இல் புனித ரோம் பேரரசின் மன்னனாக 16 வயது மூன்றாம் ஓட்டோ முடிசூடினார். 1703இல் ஆங்கிலேய எழுத்தாளர் டேனியல் டிஃபோயே தேச துரோக குற்றச்சாட்டுகளுக்காக சிறைப்படுத்தப்பட்டார். 1927இல் அட்லாண்டிக் சமுத்திரத்தில் ஆராய்ச்சி கூடம் ஒன்றை நிர்மாணித்த முதல் நாடாகியது சோவியத் யூனியன். 1990இல் வடக்கு ஏமனும் தெற்கு ஏமனும் ஒன்றிணைக்கப்பட்டது. 1991இல் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூரில் தற்கொலை குண்டு தாக்குதலில் பலியானார். இந்நாள் தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1881இல் கிளாரோ பார்டன் அமெரிக்க செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவினார். 1998 32 ஆண்டுகள் இந்தோனேசியாவை ஆண்ட சுஹார்டோ பதவி விலகினார். 1935இல் பெர்சியா அதிகாரப்பூர்வமாக ஈரான் என பெயர் மாற்றியது.